Welcome back to our channel மாணவன் கல்வி ஸ்டார். இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சட்டன்பூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பை வெளியிடுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த மாவட்டத்தில் எதுக்காக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. உள்ளூர் விடுமுறை ஆடி கிருத்திகையினை முன்னிட்டு வரும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபுசங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மட்டும் தான் விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஆடி கிருத்திகைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால பல்வேறு மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஊடகத்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறார்கள். ஸோ ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே விட்டாங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டேஸ் இருக்கும். ஸோ அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி இதில் சொல்லியிருக்காங்க. இதனை ஈடு செய்யும் வகையில் ஆகஸ்ட் பத்தாம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக இருக்கும் என்று பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு ஆடி கிருத்திகையை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ அப்டேட் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வீடியோவாக வரணும்னா மறக்காத சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் வரும். ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே கொடுக்குறாங்கன்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன். வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you watch this for video. Thank you.